வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். நானே தலைமைச் செயலகம் வருவேன், எந்த பிரச்சனை வந்தாலும் சந்திக்க தயார், ஸ்டாலினுக்கு விஜய் சவால். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. பரந்தூர் மக்களை முதல்வர் ஸ்டாலின் நேரில் சந்தித்து பேச வேண்டும் என தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். விமான நிலையம் வராது என்ற உத்தரவாதத்தை ஸ்டாலின் கொடுக்கவில்லை என்றால் பரந்தூர் மக்களை அழைத்து வந்து தலைமைச் செயலகத்தில் நேரில் சந்தித்து முறையிடுவோம். அப்பொழுது எந்த பிரச்சனை வந்தாலும் சந்திக்க தயார் என விஜய் எச்சரித்துள்ளார். சென்னையை அடுத்த பனையூரில் இன்று நடைபெற்ற தவெக செயற்குழு கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் தலைவர் விஜய், பரந்தூர் விமான நிலையம் பிரச்சனையில் முதல்வர் ஸ்டாலினுக்கு நாம் கடிதம் அனுப்பி இருந்தோம். மக்கள் பாதிக்காத வகையில் விமான நிலையம் அமைப்போம் என உங்கள் அரசு சார்பாக விளக்கம் அறிக்கை கொடுத்தீர் கொடுத்தீர்கள். அந்த அறிக்கையில் நூ ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள் மட்டுமே பரந்தூரில் வசிப்பதால் விமான நிலையம் வந்தால் பெரிய பாதிப்பு இல்லை என சொல்லி இருந்தார்கள். மக்கள் பாதிக்காத வகையில் அப்படியான என்னங்க சார், ஒன்று அந்த இடத்தில் ஏர்போர்ட் வருதுன்னு சொல்லணும், இல்லை அந்த இடத்தில் ஏர்போர்ட் வராதுன்னு சொல்லணும். இரண்டுமே அந்த அறிக்கையில் இல்லை. வெறும் ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள் என்றால் அவ்வளவு சாதாரணமாக போச்சா சிஎம் சார்? பதினஞ்சாயிரம் மக்கள், அந்த மக்களும் நம் மக்கள்தானே. ஏன் அந்த அக்கறை, அந்த மனிதாபிமானம் மக்கள்கிட்ட இல்லை? எதிர்கட்சியாக இருந்தால்தான் மக்கள்கிட்ட அக்கறை இருக்குமா? நீங்கள் உங்களை மக்களின் முதல்வர்னு நான் கூசாமல் சொல்றீர்கள். உங்களுக்கும் பரந்தூர் பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லதான இல்லாத மாதிரி காட்டுறீங்க. ஆனால் விமான நிலையத்துக்காக பரந்தூரை பரந்தூரை செஞ்சத செஞ்சதே உங்கள் அரசுதான் என மத்திய அமைச்சர் சொல்லி இருக்கிறார். போராட்டம் நடத்துகிற பரந்தூர் விவசாயிகளை ஏன் முதல்வர் சந்தித்து பேசவில்லை என கேட்டால் பதில் இல்லை. பரந்தூர் போராட்ட குழுவினரை அண்மையில் நான் சந்தித்து பேசினேன். இப்பவும் ஒன்று குறை குறை விடவில்லை. சிஎம் சார், சாதி மதம் கடந்து தங்களுடைய குடியிருப்பை, நீர்நிலங்களை, வலை விளை நிலங்களை காப்பாற்ற ஒன்றாக நின்று போராடுகின்ற பரந்தூர் விவசாயி விவசாயியாக பெருங்குடி மக்களை தயவு செய்து நீங்கள் நேரில் சந்தித்து பேசுங் பேசுங்க. நீங்களே நேரில் சந்தித்து பேசுங்க. அந்த இடத்தில் விமான நிலையம் வராது என்கின்ற உத்தரவாதத்தை நீங்கள் கொடுக்கணும். இதையெல்லாம் நீங்கள் செய்யவில்லை எனில் பரந்தூர் பகுதி மக்களையும் விவசாயிகளையும் நானே தலைமைச் செயலகத்துக்கு அழைத்து வந்து உங்களை நேரில் சந்தித்து முறையிடும் நிலையை உண்டாக்குவேன். அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்க உருவாக்க மாட்ட மாட்டறிங் மாற்றீங்கன்னு நம்புகிறேன். தலைமைச் செயலகத்திற்கு வரும்பொழுது எந்த பிரச்சனை வந்தாலும் சந்திக்க தயாராக இருக்கிறேன் என பேசியுள்ளார் விஜய். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்கள் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.